விருதுநகர் விருதை விருட்சம் இலக்கிய உலகம் அதனுடைய தொடர் நிகழ்வாக புத்தக வாசிப்பு அனுபவம் அனுபவம் இங்கே நான்காவது நிகழ்வாக இப்போ நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியினுடைய திட்டமிடல், இதனுடைய தொடர் முயற்சிகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அம்பாள் ஆர் முத்துமணி ஐயா அவர்களுக்கு முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை சிறப்பாக நடைபெறுவதற்கு ஐயா அவர்களினுடைய உற்சாகமிக்க தூண்டுதலும் அவருடைய அனைத்து ஆலோசனைகளும் இதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இன்றைய நாளில் நம்மிடையே முதலாவதாக இங்கே பேசுவதற்கு விருதுநகர் JCI அதனுடைய இணை செயலாளராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செயல்பட்டவர், ஜோன் ட்ரெய்னராக Zone பதினெட்டு அதனுடைய செயல்பாட்டாளராக இருக்கக்கூடியவர், அதனுடைய இதழ் ஆசிரியராகவும் தன்னுடைய செயல்பாடுகளை நிகழ்த்தி சிறப்பாக முன்னெடுத்தவர் திரு M.S.ஜோதி ராஜ் ஐயா அவர்கள். அவர்கள் நூல் குறித்து மிக அழகான ஒரு வடிவச்செம்மையோடு அதனை கச்சிதமாக பேசக்கூடிய ஒரு புத்தக வாசிப்பாளர் ஐயா அவர்கள் இன்றைக்கு ஹால் எல்ராட் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
Thank you sir. இந்த வாய்ப்பை வழங்கிய விருது விருட்சத்திற்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த திரு அம்பாள் ஆர் முத்துமணி அவர்களுக்கும் மற்றும் ஏற்படுத்தி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் வினோத் சார் அவர்களுக்கும் மற்றும் அதில் உறுப்பினர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புக்கு வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சமான புக்கு. ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன். நிறைய புக்கு படிச்சிருப்போம். சில புக்ஸ் வந்து ஒவ்வொரு புக்கும் ஒவ்வொரு ஜேனல் இருக்கும். சில புக்ஸ் வந்து என்னன்னா நமக்கு ரொம்ப ஒரு கற்பனை திறன் ரொம்ப அதிகமா இருக்கும். சில புக்கு வந்து நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தினா இன்னும் மென்மேலும் சிறப்பாக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி இந்த மார்னிங் மிராக்கல் மார்னிங் புக் என்னன்னா என்னோட லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான புக்கு. அது ஏங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் டீட்டெயிலா சொல்றேன். இந்த புக்கோட ஆத்தர் பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களை வச்சு அவருக்கு தெரிஞ்சதை வச்சு இதை சொல்லியிருக்காரு. இந்த புக்கோட ஆத்தர் பாத்தீங்கன்னா ஹால் எல்ராட். அவர் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், அதுபோக ஒரு கோச்சா இருக்காரு, நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க, அதுபோக ஒரு பிசினஸ் சேல்ஸ்ல வந்து பெரிய சாதனை வச்சிருக்காங்க. இந்த புக்கு எழுதுறதுக்கு ஒரு மிகவும் உறுதுணையாக இருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் அவர் இருபது வயசுல என்னன்னா அவர் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடென்ட் ஆன போது அவர் எப்படி ரெக்கவர் ஆனாரு அதை தான் அந்த புக்கை அவர் எழுதியிருக்காரு. இப்பவும் பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு கேன்சர் இருக்கு. அந்த கேன்சர்ல இருந்து இப்ப குணமாயிட்டே வந்துட்டு இருக்காரு. அவர் வாழ்க்கையில நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுய கட்டுப்பாடும் அது போக நம்மளுக்கு குறிக்கோளும் இருந்தா நம்ம எவ்வளவு பெரிய வாழ்க்கை என்ன நினைச்சாலும் சரி அதை அச்சீவ் பண்ண முடியும், வெற்றி அடையலாம் அப்படிங்கறதான் இதுல நம்ம கத்துக்கிடலாம்.
அவர் வாழ்க்கையில ஒரு மூணு ஸ்டோரி இருக்கு. அந்த மூணு ஸ்டோரியில இருந்து நமக்கு வந்து முக்கியமானதை தெரிஞ்சிடலாம். அதுல முதல் ஸ்டோரி பாத்தீங்கன்னா, அவர் இருபது வயசா இருக்கும்போது என்னன்னா ஒரு பெரிய சேல்ஸ்மேனா இருந்தாரு. உலகத்திலேயே வந்து என்னன்னா ஒரு பெஸ்ட் எம்ப்ளாய் ஆகணும்னு ஒரு கனவு கண்டாரு. அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஒர்க் பண்ணி என்னன்னா ரொம்ப அவருக்கு நினைச்சதை அச்சீவ் பண்றதுக்கான நிலைமைக்கு உயர்ந்துட்டாரு. அப்படி உயர்ந்த போது என்னன்னா பெரிய பெரிய மீட்டிங்லாம் அவரை கூப்பிட்டு பேச வச்சாங்க. பேசும்போது என்னன்னா அவருக்கு ரொம்ப ஒரு ஆஹ் நம்ம தான் உண்மையிலேயே பெஸ்டான ஆளு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவருக்கு இல்லாத பொருளே இல்லைல்ல, நிறைய நல்லா வீடு இருக்கு, கார் இருக்கு. அதுவும் இருபது வயசுலயே அவருக்கு எல்லாம் கிடைக்கும் போது என்னன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. அப்படியே ஒரு மீட்டிங்ல அட்டன் பண்ணிட்டு அந்த ஸ்பீச்சை முடிச்சு அவங்களோட ஆஹ் காதலியோட என்னன்னா ஒரு கார்ல பயணம் பண்றாங்க. பயணம் பண்ணிட்டே போகும்போது என்னன்னா அவரு யோசிச்சு பாக்குறாரு, இப்படி இருந்துச்சு, இப்படி பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அப்படின்ட்டு. இது பார்க்கும்போது என்னன்னா திருநாட்டுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு பதட்டம் அடையாரு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு எதிராக பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரக்கு வருது, லாரி வருது. அந்த லாரி வந்த உடனே அவரால் எதுவுமே செய்ய முடியல. ஒரு பெரிய ஆக்சிடென்ட். இந்த ஆக்சிடென்ட் நடந்தது பிறகு என்னன்னா அவரை எடுக்கிறதுக்கு என்னன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆஹ் வெல்டிங் வச்சு அதை உடைச்சி அதுக்கப்புறம் தான் எடுத்தாங்க. அப்படி எடுத்து அவர் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கும் போது என்னன்னா ஆஹ் சுத்தி வந்து ஆஹ் உயிருக்கு உயிரான அந்த காதலியை வந்து அவர் விட்டுட்டு போயிட்டாங்க. டாக்டர் எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாங்க, கடைசி முடியாதுன்ட்டாங்க. உயிர் பிழைக்கிறது அபூர்வமான விஷயம் அப்படின்னாங்க. ஆனா அப்படி இருந்து என்னன்னா வாழ்க்கையில வந்து ஆஹ் அவர் உயிர் பெற்று வராரு. அப்போ அவர் யோசிக்காரு, நான் எதுக்கு மறுபடியும் உயிர் பிழைச்சு வந்திருக்கேன், நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது என்னன்னா எல்லா உயிருக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை கண்டுபிடிச்சு செய்யணும் போது என்னன்னா அவரோட பிசினஸ்ல வந்து என்னன்னா இன்னும் பெரிய லெவலுக்கு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ண ட்ரை பண்றாரு. ட்ரை பண்ணி என்னன்னா அதையும் வந்து பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணிட்டாரு. ஸோ முதல் ஸ்டோரியில என்னன்னா இருபது வயசுல உள்ள ஆறா ஒரு ஆள் வந்து என்னன்னா ஆஹ் நல்லா செல்வ செல்வ செல்வத்தில் இருக்காரு, பெரிய கார் இருக்கு, வீடு இருக்கு, ஆஹ் நல்ல ஒரு ஆஹ் கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாங்க. இப்படி ஒரு வாழ்க்கை சந்தோஷம் போகும்போது என்னன்னா ஒரு பெரிய ஆக்சிடென்ட் வந்திருக்கு. அந்த ஆக்சிடென்ட் அப்புறம் என்னன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவங்க கூட இருந்த காதலி விட்டு போயிட்டாங்க, உடலும் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு, டாக்டர் என்ன முடியாதுன்ட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து என்ன ரெக்கவர் ஆகி வந்திருக்காரு. ரெண்டாவது ஸ்டோரி என்னன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல ரெண்டாயிரத்தி எட்டுல அமெரிக்கால பொருளாதார வீழ்ச்சி அடையுது. எங்க பார்த்தாலுமே வந்து பணங்கள்லாம் ரொம்ப இதான கடனா கடனா கரண்ட் இருக்கும்போது என்னன்னா எல்லாருமே வித்துட்டு இருக்காங்க. அப்படி வித்துட்டு இருக்கும்போது என்னன்னா அவரு அந்த பெரிய நல்ல ஒரு எம்ப்ளாயி மாறி கிட்டத்தட்ட இன்னும் பெட்டரா வந்தாரு அந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம். அப்படி அந்த சூழ்நிலையில என்னன்னா மறுபடியும் இந்த மாதிரி பொருளாதார வீழ்ச்சி அடையும் என்னன்னா அவருக்கும் அந்த பாதிப்பு வருது பாதிப்பு வருது. அந்த பாதிப்புனால நிறைய கடன் உருவாகுது. கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் டாலர் என்னன்னா ஒரு கடன் வருது. அதை எப்படி ஹேண்டில் பண்ண தெரியல.
அவருக்குன்னு ஃபேமிலி ஆயிடுச்சு. ஃபேமிலி ஆகி என்னன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு குழந்தை ஆஹ் வர சூழ்நிலை இருக்கு. அந்த சூழ்நிலையில என்னன்னா அவரு ரொம்ப கஷ்டப்பட்ட சூழ்நிலையில வந்திருக்காரு. அப்ப இங்க அவருக்கு வந்து மறுபடியும் மிகப்பெரிய ஒரு ஆஹ் டேர்னிங் பாயிண்ட் வருது. ஃபர்ஸ்ட் ஆக்சிடென்ட் இருந்து ரெக்கவர் வந்துட்டோம், மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது, இந்த சூழ்நிலை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு ஆஹ் நினைச்சு நிக்கிறாங்க. அப்படி நினைச்சு நிற்கும் போதுன்னா இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்து எல்லாருக்கும் ஒரு சூழ்நிலை வரும், கஷ்ட காலமும் இருக்கும், ஒரு நல்ல காலமும் இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கும். இதே அவருக்கு நடந்த நிகழ்வுகள் நமக்கு நடந்துச்சுன்னா என்ன செய்வோம் அப்படிங்கிறத கேட்கும்போது என்னன்னா, எந்த ஆஹ் இன்சிடென்ட் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒண்ணு, ஆக்சிடென்டா இல்ல அந்த ஒரு கடனாலையான சூழ்நிலையா, இந்த ரெண்டுல எது நமக்கு கஷ்டமான சூழ்நிலைன்னு கேட்டா எல்லாருமே என்னன்னா அந்த ஆக்சிடென்டா தான் சொல்லுவோம். ஏன்னா ரொம்ப டாக்டரே முடியாதுட்டாங்க, அந்த ரெக்கவர் பண்ணி வந்துட்டாங்க. ஆனா இவர் என்ன சொல்வாருங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நான் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஃபீல் பண்ண என்னன்னா அந்த மாதிரி எனக்கு நிறைய கடன்கள் வந்ததுதான் அப்படின்னு சொல்றாரு. ஏங்கிறது காரணம் கேட்டீங்கன்னா, அவர் ஆக்சிடென்ட் ஆன போது ஆன போது என்னன்னா அவர் சுத்தி நிறைய ரிலேஷன்ஸ் இருந்தாங்க, அவங்களை பார்க்கறதுக்கோ கவனிக்கிறதுக்கோ என்னன்னா நிறைய ஆட்கள் இருந்தாங்க, டாக்டர்ஸ் இருந்தாங்க, அவரால் நடக்க முடியலாலும் சரி கூட சப்போர்ட் பண்ற ஆள்கள் இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும்போது என்னன்னா அவரால் என்னென்ன பண்ண முடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த கடனாளியான சூழ்நிலை என்னன்னா அவரு கூட பார்த்துட்டு யாருமே இல்லை. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இவருக்கு யாருமே உதவ முன் முன் வரல. அப்படி இருக்கும்போது என்னன்னா அவரோட ஃப்ரெண்டு வந்து ஒரு நாள் கால் பண்றாங்க, இந்த மாதிரி நீ ரொம்ப வெக்ஸா இருக்க, ரொம்ப மன உளைச்சலா இருக்க, நீ இப்படியே இருந்தா நல்லா இருக்காது, அதனால என்னன்னா டெய்லி காலைல சீக்கிரம் எந்திரிச்சு ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ஆஹ் என்னால முடியாது, நான் டெய்லி காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கிற ஆளே கிடையாது, என்னோட டைம் பாத்தீங்கன்னா நான் ஒன்பது மணி பத்து மணிக்கு எந்திரிப்பேன், அந்த மாதிரி சூழ்நிலை என்னன்னா என்னால முடியாதுன்னா எவ்வளவோ இழந்துட்டேன், ஆஹ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரெக்கவர் வந்துட்டேன், எவ்வளவோ கடன் ஆகி போச்சு, இதுக்கு மேலே எனக்கு கஷ்டப்படுறது ஒண்ணுமே இல்லை, அதனால இதை ஒண்ணு ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அவரும் என்னன்னா சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு என்னன்னா மார்னிங் வந்து எந்திரிச்சு வாக்கிங் கிளம்புறாரு. நல்ல வேர்வை சிந்த சிந்த என்னன்னா ஜாகிங் போயிட்டு வர்றாரு. வரும்போது அவருக்கே ஒரு என்னன்னா ஒரு நல்ல ஒரு ஆஹ் மோட்டிவேஷன் கிடைக்குது. நிறைய அவர் ஓடும் போது என்னன்னா ஹெட்ஃபோன்ல வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு இல்லைன்னா பாட்காஸ்ட் அந்த மாதிரி கேட்டு போகும்போது ஆஹ் இன்னும் வந்து வாழ்க்கையில நம்மளால முடியும், நமக்கு வந்து கஷ்டம் யாருக்குமே வராத கிடையாது, எல்லாருக்கும் வந்திருக்கு அப்படிங்கும்போது என்னன்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் பிளான் பண்றாரு. பிளான் பண்ணும்போது அவருக்கு தேவையான ஒண்ணு என்னன்னா, இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குன்னா அது ரெக்கவர் ஆகிறதுக்கு என்னன்னா புதுசா ஒரு திறமையில வளர்த்துக்கணும். அந்த வளர்த்துக்கிறதுக்கு டைம் வேணும். அந்த டைம் எப்ப வேணும் அப்படிங்கறது யோசிக்கும் போது பாத்தீங்கன்னா அவர்கள காலையில முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா மார்னிங் லேட்டா எழுந்திப்பேன், அதனால நான் முடியாது. ஆஃப்டர்நூன்னா அந்நேரம் முடியாது, ஏன்னா லஞ்ச் டைம் இருக்கும், ஆஃபீஸ் இருக்கும், அந்நேரம் என்னால எக்ஸ்ட்ரா வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்ப நைட்டு, அப்ப ஈவினிங் ஈவினிங் சொல்லும் போது என்ன அந்நேரமும் என்னன்னா என்னோட ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது என்னன்னா இதே மாதிரி நம்மளுக்கு இருந்தோம்னா கண்டிப்பா லைஃப்ல முன்னேற முடியாது. அப்ப கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னா ஏதோ ஒரு டயத்தை வந்து நமக்கு செலவு பண்ணா மட்டும்தான் முன்னேற முடியும், இல்லைன்னா முடியாது. அப்ப எந்த டைம் அப்படிங்கும்போது கேட்க கேட்கும்போது என்னன்னா மார்னிங் டைம் தான் பெஸ்டா தெரியுது. ஏன்னா காலைல ஒரு எந்திரிக்கும் போதுன்னா யாரு தொந்தரவு பண்ண மாட்டாங்க, டிஸ்டர்பன்ஸ் டிஸ்டர்பன்ஸ் பண்ண பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வேலையை செய்யலாம் அப்படிங்கிற அது கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்றாரு. ரியலைஸ் பண்ணிட்டு என்னன்னா அந்த மாதிரி டெய்லி ஆஹ் மார்னிங் எழுந்திரிச்சு வாக்கிங் போகும்போது ஜாகிங் போகும்போது என்னன்னா அவருக்குள்ள ஒரு மாற்றம் தெரிஞ்ச உடனே நம்ம நம்மளால ஜெயிக்க முடியும் நம்பிக்கை இருக்கு. ஒரு ஆறு பழக்கங்களை சொல்றாரு. லைஃப் சேவர்ஸ், நம்ம வாழ்க்கையே சேவ் பண்றதுக்கான ஒரு ஆறு பழக்கங்கள். அந்த பழக்கங்கள் என்ன கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து எஸ் ஃபார் சைலன்ஸ், அமைதி. காலையில எந்திரிச்ச உடனே தியானம் பண்ணணும். மனசு எந்த எந்த ஒரு இதுவும் இல்லாம தியானம் பண்ணினீங்கன்னா நம்ம மனசு வந்து ஒரு அமைதியா இருக்கும், ஒருநிலைப்படுத்தணும். ரெண்டாவது உறுதிமொழிகள். நம்ம என்னவா ஆக போறோமோ அந்த ஆக போறது வந்து என்னன்னா சத்தமா சொல்லணும். நான் உண்மையிலேயே வந்து பெரிய பணக்காரனாக போறேன், ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் அடுத்த மாசம் என் கையில காசு இருக்கும் அப்படின்னா நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம்னா நம்ம சத்தமா பேசணும். ஏன் பேசலாம்னு கேட்டீங்கன்னா நம்ம பேசும்போது என்ன நம்முடைய ஆள் மனசுக்கு நம்மளே அறியாம அது வந்து ஆஹ் ஒரு மெசேஜ் பாஸ் பண்றோம். பாஸ் பண்ணும்போது என்னன்னா அது ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன திருப்பி திரும்ப சொல்லும்போது என்னன்னா அது மைண்ட்ல ஸ்டோர் ஆகும். ஸ்டோர் ஆகும்போது என்னன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம அதை அதை நோக்கி நம்ம நகல் டிராவல் பண்ணுவோம். அதனால என்னன்னா சத்தமா பேசுங்கன்னு சொல்றாங்க. We for visualisation. நம்ம என்னவாக நினைக்கிறோமோ அதை வந்து என்னன்னா மனசுல வந்து ஆஹ் யோ அதை வந்து இது உருவப்படி பார்க்கணும், அதை யோசிச்சு பார்க்கணும். எப்பவுமே வந்து ரெண்டு ஒரு விஷயம் என்னன்னா ரெண்டு தான் நடக்க சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய மனக்கண் நடக்கும், ரெண்டாவது தான் என்னன்னா அது செயல் நடக்க போகுது. ஸோ அதனால வந்து நம்ம என்ன என்னவாக நினைக்கிறோமோ அதை ஃபர்ஸ்ட் விசுவலைஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. Next exercise. Exercise பண்ணும்போது என்னன்னா நம்முடைய உடம்பு வந்து சுறுசுறுப்பாகுது. காலையிலே என்னன்னா கொஞ்சம் கஷ்டப்படும் போது என்னன்னா இதுக்கு மேல கஷ்டப்படுறது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காவே பழகிடுது. அதனால எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய மூளை வந்து ஃப்ரெஷ் ஆகுது. ரீடிங், புக்கு படிக்கணும்னு சொல்றாங்க. ஏன் படிக்கணும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னன்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண போறோம். அந்த ஸ்பெண்ட் பண்ணும்போது என்னன்னா நம்ம என்ன ஆகணும் முயற்சி பண்றோமோ அதுக்கு தேவையான புக்ஸோ இல்லை வந்து வீடியோஸோ இல்லை பாட்காஸ்டோ அதை கேட்கும் போது என்னன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணி நம்ம நினைச்சு அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க.
கடைசி பார்த்தீங்கன்னா ஸ்கிரைபிங். ஸ்கிரைபிங்கிறது எழுதுறது. எழுதுறது எதுக்காங்கன்னா அன்னைக்கு நடந்த நாட்கள்ல என்னென்ன நடந்தமோ அதெல்லாம் எழுதிங்க அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட டைரி எழுதுற மாதிரி. இந்த டைரி எழுத எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னு எழுதும் போது இல்லைன்னா சில நேரங்கள்ல ஆஃபீஸுக்கு தெரிஞ்சவங்க வந்திருப்பாங்க, அதனால நம்ம டென்ஷனா இருந்திருப்போம். டென்ஷன் ஆகும்போது என்னன்னா அவங்கள சத்தம் போட்டிருப்போம், கத்திருப்போம். இதை நம்ம எழுதும் போது மறுநாள் உட்காந்து பார்க்கும்போது இல்லை ஃப்ரீயா இருக்கும் உட்காந்து பார்க்கும்போது நம்ம என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஒரு டூலா இருக்கும், கருவியா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்ச முடியும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஆஹ் கிரிக்கெட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பிளே பண்ணும்போது அவங்க விளையாடும் போது என்னன்னா அவங்க விளையாண்டதை வீடியோ போட்டு காட்டுவாங்க. ஏன் காட்டுறாங்கன்னா அதுலதான் அவங்க என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். அந்த மிஸ்டேக் நடக்கும்போது என்னன்னா அடுத்த வராம பார்த்துக்குவாங்க. அதே மாதிரிதான் நம்ம அன்னைக்கு டெய்லி என்னென்ன பண்றோமோ அதை எழுதுனோம்னா அதுக்கடுத்து பார்க்கும்போது என்னன்னா நம்ம என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணிருக்கோமோ அதை சரி பண்ணி அது வராம பார்த்துக்கலாம். அதுக்காக டைரி எழுத சொல்றாங்க. ஸோ இதுதான் இந்த லைஃப் சேவர்ஸ்ல ஒவ்வொன்றும் எதுக்காக யூஸ் பண்றாங்கன்னு போட்டிருக்காங்க. சைலன்ஸ்ங்கிறது மெடிடேஷன் பண்றதுக்காக, நம்முடைய மனம் வந்து நிம்மதியா இருக்கும். ரெண்டாவது என்னன்னா உறுதிமொழி இருக்கிறது எதுக்காக கேட்டீங்கன்னா நம்முடைய ஒரு பாசிட்டிவ் கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். விசுவலைஸ் பண்றது என்னன்னா இன்னும் நம்ம வந்து என்னன்னா ஒரு கார் வாங்க ஆசைப்பட்டோம்னா அந்த கார்ல டிராவல் பண்ண மாதிரி ஓட்டுற மாதிரி என்னன்னா உண்மையிலேயே நமக்கு வந்து சீக்கிரம் வாங்கணும்னு தோணும். அதுக்காக சொல்றாங்க. எக்ஸசைஸ் என்னன்னா நம்முடைய பாடிக்கு வந்து ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். இன்னொன்று என்னன்னா எந்த வயசுனாலுமே ஆஹ் குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் நம்ம வந்து பாடி ரொம்ப நம்மளுடைய சொல்றதை கேட்காது. ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது என்னன்னா நமக்கு அந்த அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் வராது. சில பேர் நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க, ஆனா ஹெல்த்ல கான்சென்ட்ரேட் பண்ணனால அவங்களுக்கு நிறைய வியாதிகள் வந்திருக்கும். அந்த மாதிரி இல்லாம இருக்கிறதுக்கு நீங்க எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. ரீடிங் நம்ம புதுசா தெரிஞ்சுக்கும் போது புரிஞ்சு தெரிஞ்சிருக்கிற டைம் பண்ணும்போது என்னன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு ஈஸியாக அச்சீவ் பண்றதுக்கான ஒரு நாலேஜ் நமக்கு கிடைக்குது. ஸ்கிரைபிங் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னன்னா நம்முடைய தவறுகள்ல இருந்து பாடம் கற்றுக்கொள்ளலாம், அதுக்காக இது. மூணாவது ஸ்டோரி. இதுவும் அவரோட வாழ்க்கையில நடந்த ஸ்டோரி தான். இந்த ஏழு ஹால் எல்ராட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் நல்லா வந்த பிறகு என்னன்னா அவர் ஃப்ரெண்டு ஜானுங்கிறவங்க கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு மாரத்தான் இருக்கு அதை கலந்துக்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் யோசிக்காரு, நான் தான் ஆக்சிடென்ட் ஆகி வந்திருக்கேன், என்னால் அவ்வளவு தூரம் ஓட முடியாது, நடக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இல்ல உங்களை முடியும், நீ பண்றது என்னன்னா ஒரு குழந்தைகளுக்கான ஒரு ஆஹ் வருமானத்துக்காக ஒரு ஃபவுண்டேஷனுக்காக நிதி நிதி திரட்டுறதுக்காக தான் பண்றோம், அதனால கண்டிப்பா கலந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்ட்டு ஃபர்ஸ்ட் ட்ரை பண்றாரு. ட்ரை பண்ணும்போது அவரால் ஓட முடியல, அவர் தடுக்கி விழுந்தாரு, அப்புறம் வந்து அவரை ஒத்துழைக்க முடியல. இருந்தாலும் சரி நம்ம ஒரு நல்ல காரணத்துக்காக பண்றோம், நல்ல காசுக்காக பண்றோம், நம்மளால முடியும்னு ப்ராக்டிஸ் பண்றாரு. ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்னன்னா அவர் மாரத்தான் கலந்து போறாரு. சும்மா ஒரு ஜாகிங் போல இல்லைன்னா அவர் வந்து ஒரு ஆஹ் டைம் இது பண்றாங்க போல, எக்ஸசைஸ் பண்றாங்க பண்ணல, ஒரு மாரத்தான் பெரிய ஒண்ணு. அப்ப அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுங்கிறது என்னன்னா ஒரு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு புக்ஸ் படிச்சு அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிறாரு.
நோட் பண்ணி வச்சுட்டு என்னன்னா அவர் ஓட ஆரம்பிக்கிறாரு. ஓட ஆரம்பிக்கும் என்னன்னா அவரால் முடியுது, அவரது உடம்பு என்ன அவர் மாதிரி செயல்பட ஆரம்பிக்குது. ஆரம்பிச்ச உடனே அவரு கடைசி மாரத்தானை கலந்துக்கிறாரு. கலந்துக்கும் போதுன்னா காலைல ஒரு மூன்றரை மணிக்கு அதை ஸ்டார்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு மைல் மாரத்தான். அந்த மாரத்தானை டைம் சரியா தெரியல, நான் பார்த்து சொல்றேன் உங்களுக்கு. ஃபிஃப்டி ஹவர்ஸ் நினைக்கிறேன். ஃபிஃப்டி ஹவர்ஸ்ல வந்து அதை ஓடி முடிச்சிருவாங்க. முடிச்ச உடனே தான் உண்மையிலேயே அவர் ஃபீல் பண்றாரு, நம்ம ஆரம்பிக்க முடியாத நினைச்சோம், ஆனா இப்ப வந்து செஞ்சு காட்டிட்டோம். ஸோ எந்த ஒரு காரியம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கஷ்டமா தான் தோணும். காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுனா முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா ஃபர்ஸ்ட் பத்து நாளுக்கு வந்து அதை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு பழக்கமும் அதை நீங்க கண்டினியூ பண்றதுக்கு இருபத்தொரு நாள் தேவைன்னு சொல்லுவாங்க. ஆனா இருபத்தொரு நாள் நீங்க ஸ்டாப் பண்ணாதீங்க, இன்னொரு பத்து நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத அந்த ஆர்டர் சொல்றாரு. ஆஹ் பத்து ஃபர்ஸ்ட் ஒன்னு டு பத்து நாள் என்னன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கடுத்து என்னன்னா ஓகே ஓரளவு நம்ம பண்ண முடியும்னு தோணும். அந்த இருபது டு முப்பது நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அதுதான் வந்து உங்களோட ஹேபிட்டை மாத்தக்கூடிய ஒரு முக்கியமானது. நல்லா கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இவரும் அந்த மாரத்தானுக்காக ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றாரு. ஆஹ் கஷ்டமா இருக்கு, அதுக்கடுத்து விடல, மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்றாரு. ஓகே நம்மளால இப்ப ஓரளவு முன்னேற முடியுது, நம்மளால பண்ண முடியுதுங்கிறாரு. அதுக்கடுத்து பண்ணும்போது என்னன்னா உண்மையிலேயே அவர் நினைச்சு அச்சீவ் பண்றாரு. அதே மாதிரிதான் ஆஹ் இந்த புக்கு பாத்தீங்கன்னா நானும் அதே மாதிரிதான் ஜிம்முக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், ஜிம்முக்கு போனேன், முடியல. அதுக்கடுத்து கன்டினியூ பண்ணேன். இந்த புக்கு எப்ப படிக்க ஆரம்பிச்சனோ அதுக்கடுத்து என்னன்னா கண்டினியூ போயிட்டு இருக்கேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்களும் வாழ்க்கையில வெற்றி வெற்றி பண்ண நினைச்சீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணினா கண்டிப்பா ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா. உண்மையிலே சிறப்பாக அந்த நூலை காட்சிப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய வாழ்வியல் அனுபவங்களை எடுத்துரைத்து பேசிய விதம் அழகாக இருந்தது. ஜோதிராஜ் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். ஏன்னா பொதுவாக அந்த ஆழ் மனதோடு உரையாடுகின்ற ஒரு கலை அது அதிகாலையில் எழுவதிலிருந்து தொடங்குகின்ற அந்த நாளினுடைய அனுபவத்தை, இன்னும் சொல்லப்போனால் அந்த நூலாசிரியரினுடைய வாழ்வியல் அனுபவத்தின் வழியாக அந்த நூல் வந்து உருவாக்கம் பெற்றிருக்கிறது என்பதையும் ஐயா அவர்களுடைய பேச்சிலிருந்து அறிய முடிந்தது. எனவே நூல் மட்டுமல்ல, அந்த நூலுடைய ஆசிரியரினுடைய வாழ்வியலும் நமக்கு என்ன சொல்கிறது என்று சொன்னால் ஒரு அழகான பாடத்தை வந்து கற்பிக்கின்றது. அந்த வகையில் ஒரு நாளை தொடங்குகின்ற ஒரு மகத்தான தருணத்தை எவ்வாறு நாம் திட்டமிடுவது என்பதிலிருந்து தொடங்கி அழகாக எடுத்துரைத்து பேசிய ஜோதிராஜ் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றிங்க ஐயா.